இது போல வேணாம். ஆ நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்குது. இன்னும் கோன் பேருக்கு மாட்டிங்க வந்துக்கு ரெண்டு பக்கம் தையல் போட்டு அசிமா என்ன மாட்டாங்க.
ஏங்க இது புது மாடல் ஸ்டைலுங்க, புது மாடல்.
என்னது புது மாடலா? சாரிங்க, இது புது மாடலாங்க.
ஆ நீங்க தானங்க மாடலை வர சொன்னீங்க.
ஆ சரி சரி, புது மாடலா? உங்க
யாரு கொமால கொமாலன்னு கேக்குறீங்க?
தலைகாணிக்கு உரம் போட்ட மாரி இருக்கிறீங்க.
வந்ததுல இருந்து கொமால கொமாலன்னு கேக்குறீங்க, என்ன நினைச்சுக்கிறீங்க?
இல்லை தலைகாணிக்கு உரம் போட்ட மாரி இருக்குது. வந்து நின்னுன்னு ஆ எப்படி நின்னுங்கிறா பாரு.
மன்னா இளவரசரே, இருவரும் வாழ்த்துங்கள். என்ன சனிக்கு வந்து பஸ்?
என்ன சனிக்கு அந்த பஸ் மாரி எங்கன்னா உடம்பு பாரு. இப்போ வந்து போனா எவ்வளோ அருமையாக ஒல்லியாந்தான்.
ஆமா நானா எப்படி இருக்கிறேன்?
இதுனா வெயிலுங்கிற மாதிரி இருக்குது. ஏய் இதுக்கு அப்படியே சமானமாக இருக்குது பாவி. இது உரடி இதை குறைச்சா தாண்டி பொம்பளைங்க ஒரு ஆள்.
தொட்டு பாக்குறியா? ஏங்க தொட்டு பேசாதீங்க.
அப்போ தொட்டால் பேசட்டா பலால் பலால் அடிப்பேன். சரி ஆடல் பாடல் அம்மம்மா திரும்ப வெளிக்காட்டு ஆடுவியா?
சரிங்க ஆடுவனே. என்ன என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
புரிகிற சாமி மாரியா உன்னை பார்த்தா அவ கீழ் மாரிக்குது.
எங்க அம்மாட்டே சொல்லிடுவேன்.
ஆறு அவ கிடக்குறா தேவடியா.
தெரியும். எங்க அம்மா தேவடியாவா?
ஆமா என்னது அவ ஒரு தேவடியானே நீ ஒரு தேவடியா?
எங்க அம்மா அப்படி சொல்லாதீங்க.
அவ ஒரு வரப்பு தாண்டா நீ 4-5 வரப்பு தாண்டி போவ.
நானுமா? ஐயோ நான் அப்படி கிடையாது.
ஆமா என்ன பண்ணிக்கிறாவா?
வீட்டுல வேலை செய்திருக்காங்க,
வேலை செய்யறல, வேலை செய்யற கம்யூனிட்டி இங்கே இருக்கிற அங்கே வேலை.
பூரி சுட்டு இருக்காங்க,
பூரியா பூரி கட்ட நான் வச்சுக்கிறேன். அவன் எந்த கட்டி வச்சு ஊட்டிங்கிறான்?
பக்கத்துல போய் வாங்கிட்டு சொன்னாங்க.
ஐயோ இனிமே என் கட்டியை தொட மாட்டாளா?
எங்க அம்மா அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க.
அவ அட்ஜஸ்ட் போனா எல்லா கட்டியும். சரி ஆடுங்க.
சரிங்க.
கமான்
கண்ணு நசக்கார கூடி வேற சொல்லி ஊத்தி கூடி உன்ன கொடி முத்தால போல் பாட போறேன். இவ போல யாரு அவ பாரு போல 100 மில்லி
அடிச்சா போத வரலையே, ஊரை தாண்டி நான் இடத்துல பாத வரலையே. எங்க போ எங்க போ எங்க போ எங்க போ எங்க போ எங்க எங்க போ எங்க போ அங்க அன்பா போறா.
ஐயோ என்னங்க அன்பா வணங்க போனா
நீ போனது பார்த்தா என்ன குத்த வாரி வந்துட்டு போலுது.
ஏங்க கூப்பிடும் போது நைஸா கூப்பிடுறீங்க, வாமா போமா வந்துருமாலாம்.
ஆ பரவாயில்லம்மா பரவாயில்ல, பிரமாதமா பிரமாதமா என்ன 1064 உன் கையில் இருக்குது.
என்ன இதெல்லாம்? அப்படியா?
அதை வச்சே நீ பாய்ச்சி நீ.
எல்லாமே என் கையில இருக்குங்க.
ஆமா அந்த உரையை எப்படி தேய்ச்சிங்க?
இதுவா?
ஆமா வாங்குந்தா.
என்னங்க உர உரன்றீங்களே, இது நீங்க போட்டு பாருங்க.
சரி பரவாயில்ல இருக்கட்டா. ஆ சர்க்கேஸ் ஆராமா. ஆமா இப்போ கவர் கட்ட வர போறான்.
ஆமா
சரி பரவாயில்ல இருக்கட்டா. போய் ஏடிஎம் இருக்குது எடுத்துக்கோ.
ஏடிஎம் இல்லையா?
ஆமா ஏ கார்டு என் பேக்கில் இருக்குது, போய் அது போ.
கார்டு இல்லாத எப்படி எடுக்க முடியும்? ஊம்பேக் இல்லையா?
ஆமா ஆ ஆ அவர் தானா ஃப்ரீயா தாங்கிற ரேட்டு பேர் போ.
நீ எடுக்காதீங்க, நீங்க வேணாம், இவர் அனுப்புங்க, நல்லா எடுப்பாரு. போயிட்டு வரட்டுமா?
ஏ போங்கடியா பாயா.
பாய்.
ஏய் நான் இந்து பாயா பாய் யாரு பாய்? மேலே பலு பலுன்னு அடிப்பா அப்படியா. அங்கன்னா பார்த்துங்க ரோட்டில் எப்படிங்க ஏதோ கஷ்டப்பட்டுட்டு வந்தேங்க.
நாட்டியம் சிறப்பாக இருந்தது. இருந்தாலும் நாட்டுப்புற கலை நாட்டியம் இல்லை.
ஆ அப்போ போய் இதே காட்டுங்கிறீங்க. நானும் ஒவ்வொன்றா இச்சுன்னு வரத்தாக்குது. ஆ அது எதுக்கு வரது?
அப்போ இந்த பெண் எங்கிருந்து கூட்டிட்டு வர போற?
அது லண்டன்லேருந்து வந்தது இது.
லண்டனா?
ஆமாம் ட்ரெஸ்ஸு பார்க்க சொல்ல தெரியல.
இது சரி, இதுக்கப்புறம் வரப்போற பெண்ணு
ஆமாம் அது கூவாகத்துலேருந்து வந்துக்குது.
கூவாக்கமா?
ஆமாம் அது இங்கே தான் பக்கத்தில் இருக்குது, போலுக்கு பக்கத்தில்.
பூவாக்காது எங்கடா?
போகிற போகிறா பாரு.
சரி வர சொல் பார்க்கலாம்.
ஆந்திரு பொண்ணு வானா கீ கீன்னு கிப்பான். இப்போ பாரு கோடு பாரு ஓடி வாமா.
அப்படியா?
உள்ளே ஆடிட்டு இருப்பான். இதுனா எங்கிட்ட வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டிங்க டிக்கி டிக்கி டிக்கின்னு. எங்கிட்ட வாஷிங் மிஷினும் இப்படித்தான் துணி போட்டா அது மாதிரி ஆட்டிங்க இருக்கும், டிக்கி டிக்கி டிக்கின்னு அதே மாதிரி ஆட்டிங்கிறான். அங்கே துணி போட்டா வெளுக்கும், என்ன போட்டா வெளுக்கும்.
இங்க போடுறது இருந்தா வெள்ளை துணியா போடுங்க.
ஓ போட்டு அப்படியே எடுத்துக்கணும்.
ஆமா,
ஏய் என்னடி இருமிங்கன்னு வர?
உடம்பு முடியல.
ஏன் லேட்டு?
ஏன் வேலூர் வரைக்கும் போயிருந்தேன், புக் பண்ண.
ஏன் லேட்டு? என்னத்துக்கு? எத்தனை பேர்? சரி சார் சரி சரி.
என்னடி அது?
ஏதா அது ஒன்றும் இல்லை, அங்கே பேசுங்கிறாங்க அவங்க.
ஆஹா,
நீ வந்த உடனே அவருக்கு என்னத்துன்னு தெரியல. ஆனால் நீ வந்த உடனே தான் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரியாக பறக்காது.
ஏன் என்ன?
அது என்னவோ உங்ககிட்ட ஒரு கவர் இருக்குது.
ஏய் சி, என்னை எதுக்கு வர சொன்னீங்க?
ஆமாம் சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அதுக்கு தான் முடியாது, வண்டி ரிப்பேர் இருக்குது, ஒரு வாரம் செட்டில் போய்க்குது, இல்லைன்னா குமுறி கடாச்சு இருப்பேன்.
வாங்க. அது வருஷ பொறுப்பு.
ஆ சரி இருக்கட்டுமா.
வருஷ பொறுப்பாக்குது.
சரி, எல்லாரும் வந்துக்கிறாங்க, நாட்டி சிறப்பாக ஆடணும்.
நானும் ஆடினால் முதவே வந்தங்க.
எல்லாரும் குத்துவாங்க. எப்பவுமே முன்னெல்லாம் குத்துவா, பின்னாத்தான் குத்துவாங்க. எப்படி ஆடுற ஏத்த ஆடுறன்னு பார்த்து உன் கலையை பரப்பு.
அப்படியா? எதிர்பார்க்கிறேன்.
ம்.
நானும் போடுவேன்.
குறிஞ்சியில பூ மலர்ந்து குலுங்குதடி தள்ளாலே,
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியில பூ மலர்ந்து குலுங்குதடி தள்ளாலே, குரு குருக்கும் பண்டிரண்டி பறக்குதடி தன்னாலே.
தந்தான தனா தன தந்தினா தந்தான.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே,
பள்ளி மரமாக்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
சிறப்பு சிறப்பு. முட்டி போடுமா முட்டி போடுமா. உன் மேல சூப்பரா அண்ணன் போய் டான்ஸ். உன் மேல கீ கீன்னு கீச்ச, உன் மேல அந்திரு பண்ணிட்டேன், உன் மேல டான்ஸ்னா தான் டான்ஸ். உன் மேல இது போல யாருமே ஆடலடா.
ஏ என்னடா ஏ எத்தனைங்க அம்மால?
உன் மேல கீ கீ கீன்னு கீச்சு பாரு. ஓ, இதெல்லாம் புது மாடல் டென்ட்டில் போயிங்குது.
எங்க அம்மால கூப்பிடுறது உனக்கு மாடலு.
ஆமாம்மா, 2024 எவனா சண்டை வந்தானோ போட வாடலாம் கேட்கத்துல எத்துவனே தான். உங்க மேலே உங்க மேல என்ன உங்க மேலே புது மாடல் போயிங்குது.
ஏய் இந்த 4 2024 அப்புறம்
ஆமா, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்குது.
ஆயிட்டா டைம் என்ன ஆகுது?
போயிடுச்சா?
நான் என்ன சொல்றேன், இந்த உங்க அம்மால கிம்மால நீ இன்னொரு முறை கூப்பிட்ட ஒப்பனை இழுப்பேன்.
ஆ ஆ இசுமோ சும்மா தான் உக்காந்துங்க. அவன் வெறுப்பா இசுமோ, அவனாவது ஜாலியா இருக்கட்டும். என்ன நீ தான் சொன்ன இசுமோ வரேன் இசுமோ.
என்னத்துக்குடா?
ஆ வராரு பேர்.
வாய முடு வாய முடு. எப்ப அந்த எல்லை ஓட்டுற நீ தானே?
ஆ கை கொடுப்பா கை கொடுப்பா நைனா, கை கொடு, நல்லா கொடு நல்லா கொடு நைனா. ஐயோ
ஆமா ஆமா,
முருகா
ஆ ஆ
எல்லை ஓட்டுற தான் அவர் தான்.
ஹை ஹை
அது ஒரு சவுண்டு. ஆனா ஒரு போடு.
ஹை ஹை
ஆனா இந்த ஊர் தானே நீங்க? வெளியூரா?
பேசு ஆயிஷா.
இந்த மாதிரிதான் போய் பேசக்கூடாது, அப்புறம் பீச கை தான் உனக்கு.